Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே ஒரு புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா அறுபத்தி ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டந்தனையாய் பலன் வரும். ஹல்லேலூயா. ஏசப்பா நமக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில அநேக நாட்கள் வெட்கப்பட்டு போனது போல சில சூழ்நிலைகள் இருந்திருக்கும், அவமானப்பட்டு போயிருந்திருக்கலாம். அது எல்லாவற்றுக்கும் பதிலாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ரெண்டந்தனையாய் பலன் வரும் என்று ஏசப்பா நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சிலருடைய வாழ்க்கையில் நீங்க பார்த்தீங்கன்னா தோற்று போனதுனால, தோல்வி நிமித்தம் சமுதாயத்துல நான் எங்கேயுமே நான் வெளியே போக முடியாது, என்னை எல்லாருமே ஏளனமா பார்ப்பாங்க, நான் அவமானப்பட்டு போயிட்டேன், வெட்கப்பட்டு போயிட்டேன், இனி நான் வாழவே மாட்டேன், நான் இனி என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்க போறேன்னு சொல்லி நிறைய பேர் இப்படிலாம் டெசிஷன் எடுத்து அவங்க தற்கொலை பண்ணி மரித்து போகின்றதை நம்ம கேள்விப்படுகிறோம். இன்றைக்கு நமக்குள்ள இயேசு சுவாமி இருக்கிறார். அவர் நம்மளோட பேசி கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையில நீ அவமானப்பட்டு போயிருந்திருக்கலாம், சில சமயம் வெட்கப்பட்டு போனது போல சில சூழ்நிலைகள் உனக்கு அப்படி இருந்திருக்கலாம். ஆனாலும் எல்லாவற்றுக்கும் பதிலாக உன்னுடைய வாழ்க்கையில நான் நன்மைகளை செய்ய போகிறேன், ஆசீர்வதிக்க போகிறேன், எல்லாருமே உன்னை ஆச்சரியமா பார்க்கும் வகையில நான் உன்னை அவ்வளவு தூரம் உன்னை உயர்த்த போகிறேன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், யோபு என்கின்ற தேவனுடைய தாசன் அவருடைய வாழ்க்கையில முதலாவது யோபு தனக்கென்று இருக்கிற எல்லாவற்றையும் அவர் இழக்கிறார். ரெண்டாவது அவருக்குள்ள ஒரு பலவீனம் காணப்படுது. மூன்றாவது அவர் அவமானப்படுத்துறாங்க. இப்படி ஒரு மூணு இக்கட்டான ஒரு சூழ்நிலையின் மத்தியில தான் யோபு தன்னுடைய வாழ்க்கையில பயணித்து கொண்டிருந்தார். எல்லாவற்றையும் இழந்து போனார். அந்த சமயம் அவருக்குள்ள ஒரு மாதிரி ஒரு வேதனை இருந்திருக்கும். அப்படிதானே? எல்லா மனுஷங்களும் நம்மளை என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு விதமான ஒரு எண்ணம் இருந்திருக்கும். அப்படிதானே? ரெண்டாவது அவருக்குள்ள ஒரு பலவீனம். நிறைய பேர் சில அந்த மனுஷங்க எல்லாருமே அவரை நினைச்சிருப்பாங்க, இவர் என்ன பாவம் பண்ணாரோ அதனாலதான் இப்படி அனுபவிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட நினைச்சிருக்கலாம். அப்படிதானே? இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் சில பலவீனங்கள் உங்களுக்கு வந்துட்டுன்னு உடனே கூட இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருமே இவன் ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டான், இவன் ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டா, அதனாலதான் இந்த தண்டனையை வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுவாங்க, அவமானப்படுத்துவாங்க, நம்மளை வெட்கப்படுத்துவாங்க. இப்படி சில காரியங்களால இன்னைக்கு நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? யோபுவோடைய வாழ்க்கையிலையும் அவர் இதை சகித்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையில அநேக பாடுகள், கஷ்டங்கள் மத்தியில அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். நிறைய மனுஷங்க வந்து அவரை அவமானப்படுத்துறாங்க. இப்படி பலவிதமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தார். கர்த்தரை பிடித்து கொண்டார். கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ரெண்டந்தனையாக ஆசீர்வதித்து அவரை சந்தோஷப்படுத்தினார். ஹல்லேலூயா. அதே போலதான் இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்தும் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெட்கப்பட்டு போயிருக்கலாம், அவமானப்பட்டு போயிருக்கலாம், அது எல்லாவற்றுக்கும் பதிலாக நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். ரெண்டந்தனையான ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீங்க, ரெட்டிப்பான ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ள போறீங்க. இயேசப்பா உங்க வாழ்க்கையில இந்த நாள்ல செய்ய போகிறார். இழந்து போனதை எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப தர போகிறார். சரீரத்துல காணப்படுகிற இந்த பலவீனத்தை இயேசப்பா மாற்ற போகிறார். அவமானப்பட்ட இடத்துல இயேசப்பா உங்களை உயர்த்தி வைக்க போகிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா சொன்ன வாக்குத்தத்தம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் மகனே. ஏசப்பா சொன்ன வாக்குத்தத்தம் கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில நிறைவேறும் மகளே. நீ எதை குறிச்சும் நீ பயப்படாத, சோர்ந்து போகாத, காத்துரு. நிச்சயம் ஏசப்பா உன்னுடைய வாழ்க்கையில ரெண்டந்தனையான பலனை அவர் உனக்கு தருவார். அவர் நிச்சயம் உனக்கு தருவார். சோர்ந்து போகாம விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. யோபுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அவர் காத்திருந்தார். அந்த பாடுகள் மத்தியில், அந்த வேதனைகள் மத்தியில் அவர் காத்திருந்தார். என்னுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார் ஒரு நாள் என்று. அதே போல இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க காத்திருக்கின்றதை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இயேசப்பா இந்த மாதத்துக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அவர் ரெண்டந்தனையான பலனை உங்களுக்கு தரப்போகிறார். ஹல்லேலூயா. எல்லா வெட்கப்பட்டு போன சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. அவமானப்படுத்தப்பட்ட அதே இடத்துல இயேசப்பா உங்களை உயர்த்த போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயம் ஏசப்பா உங்க மூலமாக மகிமைப்பட போகிறார். அதனால சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. காத்திருந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஏசப்பா இந்த மாதத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். நம்ம எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில அநேக நாட்கள் வெட்கப்பட்டு போனது போல ஒரு சூழ்நிலைகளை அவங்க சந்தித்திருக்கிறாங்க. அவமானப்பட்டு போனது போல சில சூழ்நிலைகளை சந்தித்திருக்கிறாங்க ஆண்டவரே. அதனால அவங்களுடைய இருதயத்துல ஒரு காயம் ஏற்பட்டிருக்குப்பா. ஏசப்பா நீங்க அந்த காயங்களை மாற்றுங்க தகப்பனே. ஏசப்பா ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களை ஆறுதல் படுத்துங்க ஆண்டவரே. நீங்க சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும்பா பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே. எல்லா வெட்கத்திற்கும் பதிலாக ஆண்டவரே ரெண்டத்தனையான ஒரு பலனை நீங்க கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. நீங்க ஆண்டவரே எல்லா தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. தோல்விகள் எல்லாம் ஜெயமாக மாறட்டும். கடன் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கட்டும் தகப்பனே. ஏசப்பா பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க கொடுங்க. நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இனி எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இயேசு சுவாமி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்க வாழ்க்கையில இழந்து போன காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் திரும்ப தரப்போகிறார். எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை கொடுக்க போகிறார். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.